குழந்தையின்மைனாலே பெண்களை சார்ந்தது தான் அப்படின்னு எல்லாரும் நினைப்பாங்க. பட் அப்படி கிடையாது. பெண்களுக்கு கர்ப்பப்பை, கருக்குழாய் அண்ட் கருமுட்டை எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி ஆண்களுக்கும். ஆக்சுவலி வந்து பெண்களுக்கு வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது ஈஸி. பட் அதே வந்து ஆண்களுக்கு லேட் மேரேஜஸ் நடக்குது. More than thirty five years, more than thirty eight இயர்ஸ்லாம் ladies கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. பட் என்னென்ன ஏஜ் தானே, age is just a number அப்படின்னு சொல்லுவோம். ஃபர்டிலிட்டின்னு வரும்போது உங்கள் ஏஜ் வந்து எவ்வளோ கம்மியாக இருக்கோ அவ்வளோ fertile you will be. Actually age ஆக ஆக எக்கோட குவாலிட்டி அண்ட் நம்பர் ட்ராப் ஆகும். அதே மாதிரி ஜென்ஸுக்கும் thirty five forty years stress increases, so sperm D N A குவாலிட்டியும் down ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. Smoking and alcohol, you have to stop all the substance abuses three months before planning your pregnancy. ஒரு சில பேர் ரெகுலராக பீரியட் வருது, பட் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் வருது, இல்லைன்னா கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு ப்ரொஜெஸ்ட்ரான் டேப்லெட்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா எடுத்து பீரியட்ஸை டிலே பண்ணுவாங்க. ஸோ இந்த டேப்லெட்னால வந்து நான் கல்யாணம் ஆன பிறகு எனக்கு வந்து பேபி நிற்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹாய் எவ்ரி ஒன், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இப்போ குழந்தையின்மையினால பாதிக்கப்பட்ட ஒரு தம்பதியர் இருக்காங்க அப்படின்னா, அவங்க நிறைய பேஷண்ட்ஸ் வந்து ஒரு சில விஷயங்கள் அவங்க பண்றதுனாலயோ இல்லை ஒரு சில விஷயங்கள் பண்ணாததுனாலயோ அவங்களுக்கு பேபி நிக்கல அப்படின்னு நிறைய பேர் வராங்க. ஸோ அதுல ஒரு சில காமன் மூட நம்பிக்கைகள் ஆர் மித்ஸ்ன்னு சொல்லுவோம், அதை பத்தி நம்ம இன்னைக்கு பேசலாம். ஸோ நம்பர் ஒன் என்னன்னா, குழந்தையின்மைனாலே அது வந்து பெண்களை சார்ந்தது தான் அப்படின்னு எல்லாரும் நினைப்பாங்க. பட் அப்படி கிடையாது. பெண்களுக்கு கர்ப்பப்பை, கருக்குழாய் அண்ட் கருமுட்டை எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி ஆண்களுக்கும் அவங்களோட விந்து வந்து ஈக்குவலி இம்பார்ட்டன்ட். ஏன்னா வந்து ஒரு பெண்லேருந்து அந்த முட்டை வருது அண்ட் ஆண்கள்லேருந்து அந்த ஸ்பெர்ம் வரும். ஸோ இந்த எக்கும் ஸ்பெர்மும் ஒன்னா சேர்ந்து ஸோ ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்ட் ரெண்டுமே ஜாயின் ஆகும்போது தான் அழகான ஒரு கரு உண்டாகும் அண்ட் அது நமக்கு ஒரு ஹெல்த்தி ப்ரெக்னன்சியாக வரும். ஸோ பெண்களில் ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, ஃபார் எக்ஸாம்பிள் கர்ப்பப்பையில் ஏதோ ப்ராப்ளம், இல்லை எக்கில் ஏதோ ப்ராப்ளம், டியூப்ல ப்ராப்ளம்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். ஆக்சுவலி வந்து பெண்களுக்கு வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது ஈஸி. பட் அதே வந்து ஆண்களுக்கு இந்த ஸ்பெர்ம் கவுண்ட்டு குவாலிட்டி எல்லாம் ரொம்ப டேமேஜ்டாக இருக்குன்னா அதை நம்ம ட்ரீட் பண்ணுறது actually it's very difficult. So ஆண்களும் ஈக்குவலாக are important when it comes to infertility. So நீங்கள் ஒரு கன்சல்டேஷன் வரும்போது ஒய்ஃபை மட்டும் அனுப்பாமல் தயவுசெய்து ஹஸ்பண்ட்ஸும் கூட வாங்க. ஸோ அப்போ தான் வந்து நம்ம உங்களை ரெண்டு பற்றியும் கம்ப்ளீட்டாக இவாலுவேட் பண்ணி நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும். ஸோ இது நம்பர் ஒன். நம்பர் டூ பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து லேட் மேரேஜஸ் நடக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா more than thirty five years, more than thirty eight இயர்ஸ்லாம் ladies கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. பட் என்னென்ன ஏஜ் தானே, age is just a number அப்படின்னு சொல்லுவோம். பட் அது வந்து வாழ்க்கையில மிச்ச விஷயங்களுக்கெல்லாம் அது வந்து it will correlate. But ஃபர்டிலிட்டின்னு வரும்போது உங்க ஏஜ் வந்து எவ்வளோ கம்மியாக இருக்கோ அவ்வளோ fertile you will be actually. So ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் லேடிக்கு இருக்கிற ஃபர்டிலிட்டி பொட்டன்ஷியல் வந்து தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் லேடிக்கு இருக்காது. So the sooner you get pregnant, always the better. So you have to remember this. Age ஆக ஆக எக்கோட குவாலிட்டி அண்ட் நம்பர் ட்ராப் ஆகும். அதே மாதிரி ஜென்ஸுக்கும் ஜென்ஸோட ஏஜ் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நினைப்பாங்க முன்னாடி எல்லாம். பட் இப்போ நிறைய ஸ்டடீஸ் அண்ட் நிறைய ரிசர்ச் பண்ணும்போது என்ன சொல்றாங்கன்னா, ஸ்பெர்மோட டிஎன்ஏ குவாலிட்டி வந்து ஏஜ் ஆக ஆக as you cross thirty five forty your stress increases. So sperm D N A குவாலிட்டியும் down ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ஏஜும் வந்து முக்கியமான ஒரு விஷயம் நீங்க வந்து ப்ரெக்னன்சி பிளான் பண்றீங்கன்னா. இதுக்கு அடுத்தது என்னன்னா, நிறைய பேர் வந்து இப்போ for example irregular periods P C O D இருக்குன்னா அதுக்கு வந்து டுவெண்ட்டி ஒன் டேஸ் டேப்லெட் போடுவாங்க. இல்லை வந்து ஒரு சில பேர் ரெகுலராக பீரியட் வருது, பட் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் வருது, இல்லைன்னா கோயிலுக்கு போறேன்னு சொல்லிட்டு ப்ரொஜெஸ்ட்ரான் டேப்லெட்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா எடுத்து பீரியட்ஸை டிலே பண்ணுவாங்க. ஸோ இந்த டேப்லெட்னால வந்து நான் கல்யாணம் ஆன பிறகு எனக்கு வந்து பேபி நிற்காது அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாத்திரை எல்லாம் வந்து டெம்பரரி, அந்த ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான் இதோட ஆக்ஷன் இருக்கும். ஸோ இந்த twenty one days oral contraceptive pills இல்லை நீங்கள் ப்ரொஜெஸ்ட்ரான் டேப்லெட் பீரியட் வந்து தள்ளி போகிறதுக்கு எடுக்கிறீங்கன்னா இதனால உங்களுக்கு ப்ரெக்னன்சி பாதிக்கப்படாது. So that's another important point. And இதுக்கு அடுத்தது என்னன்னா ஸ்மோக்கிங் அண்ட் ஆல்கஹால். இப்போ வந்து ஒரு கப்பிள் வந்து அவங்க ஹஸ்பண்டும் ஸ்மோக் பண்றாரு, ட்ரிங்க் பண்றாரு, அவங்களுக்கு குழந்தை இருக்கும். இப்போ இவங்களும் வந்து அவரும் ஸ்மோக் பண்றாரு, ட்ரிங்க் பண்றாரு, அவங்களுக்கு குழந்தை இருக்கு. ஸோ இந்த ஸ்மோக்கிங் ட்ரிங்கிங் இருக்கிறதுனால தான் பேபி நிக்கலன்னு வந்து ஒரு பெரிய சண்டே வந்துடும் வீட்டில். ஸோ கண்டிப்பா ஸ்மோக்கிங் ட்ரிங்கிங் இருக்குன்னா எங்களுக்கு வந்து காலேஜ்ல இருந்தே சொல்லி கொடுக்குறது என்னன்னா, you have to stop all the substance abuses three months before planning your pregnancy. மூணு மாசத்துக்கு முன்னாடியே நீங்க இதெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டு வந்தீங்கன்னா தான் உங்களோட ஸ்பெர்ம் குவாலிட்டி எக்ஸலண்டா இருக்கும், நல்ல ஒரு அழகான கரு நிற்கும். ரைட்? ட்ராவல். இப்போ நீங்க ஒய்ஃப் வந்து எப்பவுமே டிராவல் பண்ணிட்டே இருக்காங்க ma'am, morning forty five minutes, நைட்டும் வந்து ஒரு forty five minutes one hour, so daily வந்து டூ த்ரீ ஹவர்ஸ் ட்ராவல் பண்ற மாதிரி இருக்கு ஒர்க்குக்காக அப்படின்னா இதனால கண்டிப்பா உங்களுக்கு வந்து குழந்தையின்மை வராது. இல்லை ப்ரெக்னென்ட் ஆனீங்கனாலுமே வந்து மிஸ்கேரேஜ் கண்டிப்பா ஆகாது. ஒரு நல்ல கரு ஸ்ட்ராங்கா இருக்குன்னா அது வந்து டிராவல்னால வந்து பாதிக்கப்படாது. அன்டில் அன்லெஸ் கருவே பிரச்சனையா இருக்குன்னா தான் அது மிஸ்கேரேஜ் ஆகலாம்.
ஸோ நீங்கள் வந்து லோக்கலில் பைக்கில் போகிறது, இல்லை வந்து சின்ன ட்ராவல் ஏதோ ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி கிலோமீட்டர்ஸ் டெய்லி போயிட்டு வரீங்க ஒர்க்குக்காகனா, you can continue doing all this if you planning for a pregnancy. More than hundred kilometers per day daily daily travel பண்ணுறது அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஹஸ்பண்டோட பாடி டெம்பரேச்சர் இல்லை ஒய்ஃபோட பாடி டெம்பரேச்சர் தொட்டாலே வந்து ஹீட்டாக இருக்கு அப்படின்னா இவங்களுக்கு பேபி நிற்காதா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ கண்டிப்பாக உங்கள் பாடி டெம்பரேச்சர் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணணும்னா தண்ணி த்ரீ லிட்டர்ஸ் குடிக்கணும். அண்ட் ரொம்ப நீங்கள் வெளியே ட்ராவல் பண்ணுறீங்களா, டெய்லி வந்து சன் எக்ஸ்போஷர் அதிகமாக இருக்குன்னா கண்டிப்பாக வந்து your water intake you have to be careful and umbrella போட்டுக்கோங்க. இல்லை வந்து நீங்கள் பைக்கில் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா சம்டைம்ஸ் என்ன ஆகும், அந்த விரப்பைக்கு ஹீட் ஏறும். ஸோ அந்த இடத்துக்கு மட்டும் நீங்கள் வந்து அந்த பைக்கில் வந்து ஒரு திக்கான ஒரு கிளாத் வச்சுட்டு அதுக்கு மேலே நீங்கள் ட்ராவல் பண்ணுறது is safer when you planning for your pregnancy. ஏழாவது பாயிண்ட்டாக என்னென்னா, நம்மளுக்கு நேச்சுரலாக கிடைக்கிற ஃப்ரூட்ஸ், இந்த பப்பாயா, pineapple, இல்லைன்னா எள்ளு, இதெல்லாம் சாப்பிட்டா மிஸ்கேரேஜ் ஆகிடுமான்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக கிடையாது. நேச்சுரல் ஃப்ரூட்ஸ் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். பைனாப்பிளில் வந்து புரோமிலைன் அப்படின்ற ஒரு கெமிக்கல் இருக்கு. ஸோ இது ஆக்சுவலி வந்து உங்கள் யூட்ரஸ்க்கு போகிற ரத்த ஓட்டத்தை இன்க்ரீஸ் பண்ணும் அண்ட் உங்களுக்கு வந்து ஃபர்டிலிட்டி பொட்டென்ஷியலோட சான்சஸ் வந்து அதிகப்படுத்தும். ஒரு நாளைக்கு நீங்க ஒரு கப்பு pineapple எடுக்கிறதுனால எந்த சைட் எஃபெக்ட்டும் கண்டிப்பா வரப்போறது கிடையாது. அடுத்தது வந்து பப்பாயா. பப்பாயால பாத்தீங்கன்னா நீங்க வந்து நல்ல பழுத்த பப்பாயா எடுத்தீங்கன்னா it is actually very very beneficial for you. இதுல நிறைய vitamin C, D, E and potassium இது எல்லாமே வந்து கரெக்டான குவான்டிட்டியில உங்களுக்கு வந்து ப்ரெக்னன்சிக்கு முன்னாடி சப்போர்ட் பண்ணும், ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது சப்போர்ட் பண்ணும். காயா இருக்கிற பப்பாயா தான் நீங்க சாப்பிடக்கூடாது. ஏன்னா வந்து அது ப பப்பைன் அப்படின்ற ஒரு சப்ஸ்டன்ஸ் இருக்கும். இது வந்து நீங்க ரொம்ப ஹெவியான குவான்டிட்டிஸ்ல டெய்லி சாப்பிடும்போது very rarely it can cause மிஸ்கேரேஜ்ன்னு research கண்டுபிடிச்சிருக்கு. பட் டெய்லி டெய்லி நீங்க ஒரு சின்ன கப் பப்பாயா எடுக்கிறதுனால எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. ஸோ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். அண்ட் இந்த வீடியோ மூலியமா உங்களோட ஒரு சில டவுட்ஸ் வந்து நீங்க பேபிக்கு பிளான் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கொடுத்துருக்கும்னு நம்புறேன். இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணியும் உங்களுக்கு கன்சீவ் ஆகிறதுல பிரச்சனை இருக்குன்னு நினைச்சீங்கன்னா ஒன்ஸ் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க, ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க. And uh, I hope you get a good solution for your problems. Thank you so much.